உங்களுடைய 4ஆம் இடம் குரு பார்வை பெறுவதால் தாயாரினுடைய உடல்நலம் மேம்பாடு அடையும். வீட்டு பராமரிப்பு செலவுகள் எல்லாம் குறையும். உங்களது ராசிக்கு 10ஆம் இடத்திற்கு கேது பகவான் வந்து சனி பகவானும் பார்வையிடுவதால் நீங்கள் விரும்பாத ஒரு பணி மாற்றம் உங்களுக்கு மே மாதத்திற்கு பிறகு ஏற்படும். உங்களுடைய வேலையில் ஒரு மாற்றம் ஏற்படும். அது உங்களுக்கு பிடிக்காததாக இருக்கும். உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தையும் உங்கள் ராசியையும் சனி பகவான் பார்க்கிறார். பார்த்து கொண்டே இருக்கார் 2025 முழுவதும். 6ஆம் இடத்தை சனி பகவான் பார்த்து கொண்டிருப்பதால் சிறு சிறு உடல்நல குறைபாடுகள் வந்து கொண்டுதான் இருக்கும். என்ன